அரும்பு குறையக்கூடாதுடா சோனையா கருப்பா இலக்காரி அம்மா, அரும்பு குறையாதடா. எனக்கு வாச்ச கொண்டமா கொண்டாட்டி மாதிரி யாருக்கு வாச்சாலும் காசை வெட்டி போட்டுருவேன்.
செத்தப்பா செத்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
மயனே, ஐயோ ஒரு சித்தப்பனுக்கு லோடையத்த வந்தேடா. ஒரு சித்திய என்னைய ஒரு தடவை வாயால அத்தான்னு கூப்பிட சொல்றா மயனே.
சித்தி, சித்தப்பாவை அத்தான்னு கூப்பிடுங்க.
அத்தான்.
இந்த தொண்டையை எங்கனே பார்த்துருக்கேன். அத்தான் ஏய் ஓ உனக்கு பாட்டு பாடுவாங்களா சித்தி?
ஆ பாடுவாங்க
ஏன்னா புளியம்பழம் எடுக்கும்போது பாட்டு பாடினாத்தான் நம்மளுக்கு புளியமரம் அதிகமாயினே. பாட சொல்லுந்தா வந்துருச்சு.
சித்தி.
பாப்பா
அவரை வச்சுக்கிற சொல்லுப்பா, நான் அப்புறம் வந்து பிரட்டிக்கிறேன்.
நானா பற்றிக்கிறேன். நான் நாற்பத்தெட்டு ஊரை வாசிக்கக்குள்ள அவங்க கதையை ஆரம்பிக்க சொல்லிடுவாங்க இல்லையா? இல்லை இல்லை கொஞ்சமாக எழுதி கொடுத்துருக்காரு. ஐயோ தம்பி இதை படிச்சு சொல்றியா?
நீ தானே அப்பயே சொன்ன இது பூரா ஏன் தாய் கிராமம்.
ஆமா மச்சான் அத்தான். ஐயோ என்ன எழுதியிருக்குன்னு கண்ணும் தெரியலையே.
எனக்கு தூசி விழுந்துருச்சு.
அகமுடியாரில் மருதங்குடி மண்டில் எத்தனை கிராமம் இருக்கிறது தெரியப்படுத்தவும். இப்படிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரி முத்து, அரசகுளம்.
தெரியப்படுத்து,
எழுதி கொடுத்துட்டு போ, வாசிச்சு சொல்லுண்டா.
நிறைய ஊர் இருக்கு.
நாற்பத்தெட்டு ஊர் உனக்கு தெரியுமா தெரியாதாப்பா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரிஞ்சுட்டு அப்புறம் அது கேட்டு கேட்குற. அரசகுளத்துக்கு தெரிஞ்சது மருதங்குடி தெரியாதா? ஏய் ஏப்பா அரசகுளத்துக்கு தெரிஞ்சது மருதங்குடி தெரியாதா? ஆ வா நீ கூட சொல்லு. வாப்பா வாப்பா, நீ சொன்னா நான் சொன்னா, அப்பன் சொன்னானா மயன் சொன்னானா?
ஏ
வா அப்பனே சொல்லு, நான் மயன் கேட்டுக்கிறேன்.
ஏ இதுல என்னடா சம்பந்தம் இல்லாத பஞ்சாயத்தா?
வாப்பா.
அது இது ஊர் விளையாம தன்னால கிடக்கிற கடையில உங்க பகுமானம் வேற.
இல்லப்பா இது நாங்க எதிர்பார்த்தது. காரியாவட்டிலேயே நாங்க பேசிட்டோம். ஏழை அரச குளத்துல இப்படியெல்லாம் கிளம்புவாங்க, கதையை கதையை கேட்பா கதைன்டுவாங்க.
வா போயிடும்.
என்ன கதைன்னு கேட்க போறாங்கன்னு தெரியல. கதையை கேட்டு கேட்டு இந்த அத்தனை வருஷமா என்னதையும் பண்ணுனீங்கன்னு தெரியல. நான் சொல்லிவிட்டேன், அன்னைக்கே சொல்லிவிட்டேன், மூணாம் நாத்துக்கு முத நாளே கதையை பூரா கேட்டுக்கங்க, எங்க நாடகத்துல கதையே இருக்காதுன்னு சொல்லித்தே விட்டேன். அன்னைக்கே கும்பாவத்துக்கு வரவாங்க வந்தாங்களா என்னப்பா அவங்கள? அன்னைக்கே நான் சொல்லிவிட்டேன், கதையை பூரா முத நாடகத்திலே கேட்டுக்கோங்க, எங்க நாடகத்துல கதை இருக்காது, நாங்க சிரிக்க மட்டும்தான் வைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். என்னதான் கதையை கேட்டு கதையை கேட்டு இப்ப என்ன
அந்த படுத்திருக்காரு வாரு, படுத்துட்டார் கதை கேட்கிறக்கார்.
என்னதான் இது வரைக்கும் நீங்க என்னப்பா கதையை கேட்டு என்னப்பா பண்ணீங்க? கத்திரிக்காய் கத்திரிக்காய் பிடுங்குனீங்களா கதையை கேட்டு? சரி கொஞ்ச நேரம் வந்தோம்மா, நல்லா காசை செலவழிச்சோமா, மகிழ்ச்சியோட சிரிச்சோமா போனோமான்னு இல்லாம கதையை கேட்டு கதையை கேட்டு என்னதான் பண்ணுனீங்க?
இந்த அரசகுலம் ஆவியூரும் எங்களுக்கு வர்றதுக்கே பெரிய மண்டாடா இருந்துச்சு. எனக்கெல்லாம் நான் இன்னைக்கு வரலன்னு கூட சொல்லுவோம்னு கூட நினைச்சேன். இருந்தாலும் அவன் சகட்ட முடியாது, இருந்தாலும் அரசகுலம் கோச்சுக்கிறோமே, நம்ம நாற்பத்தெட்டு கிராமத்துக்குள்ள நம்ம தாய் கிராமமே அப்படின்னு சொல்லி இது பண்ணி வந்தா கதையை கேளு, கதையை கேளு, கதையை சொல்லுங்க, கதை என்னத்த கதையை நடத்தி அந்த மணிக்கு கத்திரிக்காய் பிடிங்கி மதுரைக்கு மார்க்கெட்டுக்கு ஏற்றி விட போறீங்கன்னு தெரியல. நாற்பத்தெட்டு கிராமம் எனக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியாதா? நான் ஒன்னே கட்டிக்கிட்டு நான் இந்த ஒண்ணு எப்ப இதுல ஒண்ணும் எழுதி கொடுக்கலப்பா.
கண்ணே
உங்ககிட்ட நான் பொழப்பு பழத்ததும் போது
ஆளு சித்தால இருக்க மடு மொழிக்கு தொங்குதுங்க வா. இந்த தண்டியை ஒன்று யாரு வச்சுட்டு வர சொன்னா காசு ஏறிக்கிருச்சாடா?
எல்லாம் ஒன்னே எடுத்தாண்டா குந்தாளி போல. நான் வரலன்னு சொன்னேன்லடா குந்தாளி போல.
கண்ணே வா,
ஏதாவது கதை இருக்கா?
இப்ப கதை நடத்துறேன் பார்.
நடத்து படகு நடத்து.
எனக்கா ஒரு வாரிச சுமப்பையா?
உனக்காக வார்த்தை சுமக்கிறதுக்கு இந்த கருப்பு பை இல்ல, மஞ்ச பையதான் இருக்கு. காரியாட்டில் வாங்கிட்டு வந்து தச்சு.
சித்தப்பா முட்டை பத்து தெரியுது சித்தப்பா.
கண்ணே
கண்ணு வாப்பா, ஏ வா
ஜெயா
வா. டண்டடுக்கு டண்டக்கு டண்டக்கு டண்டக்கு.
ஆ ஒரு இதுவே இருக்காங்க கிண்டல் மாதிரி வந்துட்டாங்க.
வாங்க.
ஏய் காலையில தண்ணி எடுத்துக்க போ, போப்பா போ.
என்ன
அவ போ, செலவு பார்த்துக்க,
வேணாம், வச்சுக்க
ஏங்க
செலவு போ சாமி, செலவு வச்சுக்க.
வச்சுக்க வேணாம், நான் தர்றேன் உங்களுக்கு, இருங்க.
யார் இந்த ஆயா?
ஆயாவா? ஆயான்னா வாயை கிழிச்சு புரிய கிழிச்சு.
என்ன
ஏய் என்னப்பா சொல்ற? நான் இருக்குவா போவாப்பா. நான் கிளம்பி இப்பயே போயிட்டேன், நான் வண்டியில வந்திருக்கேன்.
ஐயா நாற்பத்தெட்டு கிராமம் என்னங்க ஐயா நீங்க சொல்லுங்கய்யா.
நாற்பது கிராம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது. தெரியாம நாற்பத்தெட்டு கிராம் சொல்லணும்டா வந்திருந்தா அட்வான்ஸ் கொடுத்தீங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது. என்னப்பா
இது என்ன பஞ்சாயத்து?
நீ போட்ட தாலியை கூட வாங்கிட்டு போப்பா.
அது கிராமத்துக்காரங்க, அதை கேளுங்க. நாற்பத்தெட்டு கிராமம் ஒன்றிய எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்காதுங்க. அப்பு
இல்ல உனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சது,
அது என்னன்னு அது என்னன்னு தெரிஞ்ச என்ன பண்ண போற?
எனக்கு என்ன தெரியாதா? நாற்பத்தெட்டு கிராமா எங்க? என்னப்பா
ஆ அதான்
ஏ ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்லிக்கிற, ஒரு ஊரை காப்பாத்துற மாதிரி.
தங்கச்சி
அம்மா
வா கதை ஆரம்பிச்சு விடு. ஏ நார்மல் வாப்பா வெளியே
வாங்க வா. அப்படியே வாத்தா, அப்படியே வாத்தா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வா. நாகர்மா
தங்கச்சி பறையை விரட்ட வேண்டும், அப்பாவுடைய உத்தரவு.
சொல்லுங்க. இப்ப நல்லா இருமா. விரட்டிடுவோமா கட்டளை. அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு தான் நாம வந்திருக்கோம். அதனால ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே.
ஆலோலோ ஆ ஆ லா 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 லா. சின்ன சின்ன சிட்டுகள்லாம் செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டுகள்லாம் செம்பருத்தி கூட்டங்களா, பட்டமிடும் நாட்டுகளாம் வந்து வந்து போறீங்களாம்.
சோ சோ
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ. ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
ஆமாத்தா, கந்தன் குறை கூடாது, மாறி கிடையாது கூடாது.
எந்த குறை இருந்தாலும் யாரு கடை இருந்தாலும் அதனால கொடுமை விரட்டாம ஆளுக்கு ஒரு புறமா இருந்த முருகன் நினைத்து பரவிரட்டும். வெள்ளிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொன்னார்.
ஆமா வருவாங்க.
வருவாங்களா? பார்க்கலாமா?
முரட்டால வந்திருக்காரு.
முரட்டாளா வந்தாருன்னா எப்படிப்பட்டவங்க வந்தாலும் சரி சமாளிக்கிற தன்மை உனக்கு இருக்கு, ஓ தங்கச்சி எனக்கு இருக்கு.
பேசும்.
எவர் வந்தாலும் பார்ப்போம்.
சோ சோ.
மாறா போலாமா? ஆளலாம் சோ.